தமிழில் பொற்காலம் என்று சொல்லப்படும் காலம் எது? ஏ சங்ககாலம், பி சோழர் காலம், சி பாண்டியர் காலம், டி பல்லவர் காலம். விடை சோழர் காலம். கூடுதல் தகவல், சோழர்கள்தான் கடற்படை கொண்ட முதல் இந்திய பேரரசு. தொல்காப்பியம் என்ற தமிழ் இலக்கண நூலை எழுதியவர் யார்? A Agathiyar, B Tolkappiyar, C Thiruvalluvar, D Ilango Adigal. விடை தொல்காப்பியர். கூடுதல் தகவல், இது உலகின் மிக பழமையான இலக்கண நூல்களில் ஒன்றாகும். சிலப்பதிகாரம் நூலை எழுதியவர் யார்? A Thiruvalluvar, B Ilango Adigal, C Kambar, D Kundalakesar. விடை இளங்கோ அடிகள். கூடுதல் தகவல், இது தமிழின் ஐந்து பெரிய காவியங்களில் ஒன்றாகும். திருக்குறள் நூல் எத்தனை குறள்களை கொண்டது? ஏ ஆயிரத்தி எண்பது, பி ஆயிரத்தி முன்னூற்று முப்பது, சி ஆயிரத்தி ஐநூறு, டி ஆயிரத்தி இருநூறு. விடை ஆயிரத்தி முன்னூற்று முப்பது. கூடுதல் தகவல், நூற்று முப்பத்தி மூன்று அத்தியாயங்கள், ஒவ்வொன்றிலும் பத்து குறள் உள்ளது. தமிழ் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? A Bharathiyar, B U Ve Saminatha Iyer, C Periyar, D Thiruvalluvar. விடை உ வே சாமிநாத ஐயர். கூடுதல் தகவல், பல பழம்பெரும் தமிழ் நூல்களை மீட்டெடுத்தவர். தமிழ் தாய்மொழி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏ பிப்ரவரி இருபத்தி ஒன்று, பி ஜனவரி பதினான்கு, சி ஆகஸ்ட் பதினைந்து, டி மார்ச் ஐந்து. விடை பிப்ரவரி இருபத்தி ஒன்று. கூடுதல் தகவல், இது உலக தாய்மொழி தினமாகவும் அனுசரிக்கப்படுகிறது. சங்க இலக்கியம் எந்த காலத்தைச் சார்ந்தது? ஏ மௌரியர், பி சங்ககாலம், சி சோழர், டி பாண்டியர். விடை சங்ககாலம். கூடுதல் தகவல், இது கிமு ஐநூறு கிபி முன்னூறு காலத்தைச் சார்ந்தது. தமிழின் முதல் பெண் கவிஞை யார்? A Avvaiyar, B Ongarathammal, C Andal, D Thirunavukkarasar.
விடை ஔவையார். கூடுதல் தகவல், குழந்தைகளுக்கான நற்சிந்தனை கவிதைகளுக்கு பிரசித்தி. கம்பராமாயணம் எழுதியவர் யார்? A Valluvar, B Kambar, C Avvaiyar, D Nakkeerar. விடை கம்பர். கூடுதல் தகவல், ராமாயணத்தை தமிழில் அழகாக தொகுத்தவர். தமிழ்நாடு மாநிலத்தின் தலைநகரம் எது? A Madurai, B Trichy, C Chennai, D Coimbatore. விடை சென்னை. கூடுதல் தகவல், முன்னாள் பெயர் மதராஸ். தமிழ் திருநாள் என்று அழைக்கப்படுவது எது? A Pongal, B Deepavali, C பண்டிகை நாள், டி கிறிஸ்துமஸ். விடை பொங்கல். கூடுதல் தகவல், விவசாயிகளின் நன்றி விழா. மூவேந்தர் என்று யாரை அழைப்பார்கள்? ஏ சோழர், பாண்டியர், சேரர், பி சோழர், பல்லவர், பாண்டியர், சி சோழர், கங்கையர், சேரர், டி சோழர், நாயக்கர், பாண்டியர். விடை சோழர், பாண்டியர், சேரர். கூடுதல் தகவல், தமிழின் மூன்று பேரரசர்கள். பொன்மொழி என்றால் என்ன? ஏ தங்கம், பி நல்ல சொல், சி குறள், டி இலக்கணம். விடை நல்ல சொல். கூடுதல் தகவல், நற்பண்பை வெளிப்படுத்தும் சொற்கள். திருவாசகம் எழுதியவர் யார்? A Manikkavasagar, B Thirunavukkarasar, C Appar, D Sambandar. விடை மாணிக்கவாசகர். கூடுதல் தகவல், சைவ சமயத்தை புகழ்ந்தவர். சிலம்பம் என்பது எதை குறிக்கும்? ஏ நடனம், பி போர்க்கலை, சி இசைக்கருவி, டி இலக்கியம். விடை போர்க்கலை. கூடுதல் தகவல், தமிழரின் பாரம்பரிய தற்காப்பு கலை. தமிழ்நாடு என்ற பெயர் எப்போது அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டது? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. கூடுதல் தகவல்: முன்னாள் பெயர் மதராஸ் மாநிலம். பீர்க்கங்காய் எந்த உறுப்புக்கு சிறந்தது? ஏ கண்கள், பி மூட்டு, சி வயிறு, டி பல். விடை வயிறு. வல்லாரை இலை அதிகம் பயன் தருவது எதற்கு? ஏ மூட்டு, பி தொண்டை, சி கண்கள், டி நினைவு. விடை நினைவு. சுரைக்காய் எந்த நோய்க்கு நல்லது? ஏ சர்க்கரை, பி வயிறுவலி, சி பல்வலி, டி மூட்டுவலி. விடை சர்க்கரை. பூசணிக்காய் எந்த உறுப்புக்கு நல்லது? ஏ மூட்டுவலி, பி இதயம், சி காது, டி தோல். விடை இதயம். மஞ்சள் எந்த நோய்க்கு நல்லது? ஏ எலும்பு, பி தோல், சி கண்கள், டி சிறுநீரகம். விடை தோல். வெண்டைக்காய் எந்த நோய்க்கு நல்லது? ஏ மூட்டுவலி, பி பல்வலி, சி கண் நோய், டி காதுவலி. விடை கண் நோய். தக்காளி எந்த உறுப்புக்கு சிறந்தது? ஏ இதயம், பி பல், சி காது, டி தொண்டை. விடை இதயம். சீனிக்கிழங்கு எந்த உறுப்புக்கு சிறந்தது? ஏ தோல், பி கண்கள், சி காது, டி சிறுநீரகம். விடை சிறுநீரகம். கொத்தமல்லி எந்த நோய்க்கு நல்லது? ஏ பல்வலி, பி சிறுநீரகம், சி கண்வலி, டி தொண்டை வலி. விடை சிறுநீரகம்.